சகோதரர்களே, மிக மிக ஆபத்தான பயங்கரமான விளைவுகளை உண்டாக்கக்கூடிய பாவம். சரி, உலகத்துல இது வந்துட்டா, இந்த நோய் வந்துட்டா அடுத்தது மௌத். மௌத்துக்கு பின்னாலேயும் ஏதாவது லாபம் இருக்கிறதான்னு பார்த்தா கண்ணியமானவர்களே, கியாமத்துடைய வாழ்க்கை, ஆகிரத்துடைய வாழ்க்கை மிக அல்லோல கல்லோலமாக மாறிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மரர்து லைலத உஸ்ரியபி, நான் இரா பயணம் போன நேரத்துல ஒரு கூட்டத்தாரை பார்த்தேன். தன்னூர் போன்ற ஒரு அடுப்பு, மேல் பக்கம் சிறுசாக இருக்கிறது, கீழ்ப்பக்கம் அப்படியே அகலமாக இருக்கிறது. பயங்கரமான பிரமாண்டமான ஒரு குழி, தன்னூர் அடுப்பு. ஆண்களும் பெண்களும் அதிலே உரியானன் ஆடைகள் இல்லாமல் வந்து விழுந்து கொண்டிருக்கிறார்கள். பயந்து போய் ஜிப்ரீலிடம் கேட்டேன், மன் ஹவுலா யா ஜிப்ரீல், ஜிப்ரீலே இவர்கள் யார் என்று கேட்டேன். சொன்னார்கள், ஹாவுலா இஸ்ஸுனாத் வஸ்ஸவானி, இந்த உம்மத்துல விபச்சாரத்தில் ஈடுபட்ட ஆண்களும் பெண்களும் இவர்களுக்குண்டான தண்டனை தான் இது என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்கள் அதிலே விழுந்து அந்த நெருப்பு கங்குகளிலே பொசுங்கிக் கொண்டிருப்பதை நான் பார்த்தேன் என்ற கருத்தை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் என்றால், கண்ணியமான சகோதரர்களே, இந்த பாவத்தை நாம் நினைக்கவும் கூடாது. முதலாவது வகையும் தான், இரண்டாவது வகையும் தான். ஒரு பொழுதும் சகோதரர்களே நாம் நினைக்கவும் கூடாது, நெருங்கவும் கூடாது. ஏன்? குர்ஆன் சொல்கிறது, விபச்சாரம் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை. லா தக்ரபு ஜினா, விபச்சாரத்துக்கு நீங்கள் நெருங்கவும் வேண்டாம். அதனால தான் சமகால சில அறிஞர்கள் சொல்வார்கள், இந்த இரண்டாவது பகுதி நான் சொன்னேன், இந்த இரண்டாவது பகுதிய அஸ்பாபு தியாசா என்று சொல்வார்கள். ஒரு ஆண் ரோஷம் இல்லாத ஒரு ஆணிடமிருந்து தன்னுடைய மனைவிமார், தன்னுடைய பெண் குழந்தைகள் இந்த சமகாலத்தில் வெளிப்பட்டிருக்கக்கூடிய அல் முவாசலாத் அல் ஹதீசியா, சமகால இந்த தொடர்பு சாதனங்களின் மூலமாக லேசாக இந்த பாவத்தை அழகாக செய்யலாம், இந்த ஆறு விதமான உறுப்புகளின் மூலமாக. கண்ணியமான சகோதரர்களே, நாம் யோசி